இந்த தோசைக்கு அரிசி உளுத்தம்பருப்பு ஊற வைக்கணுங்கிற அவசியமும் கிடையாதுங்க, மாவு புளிக்க வைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. சக்கரவள்ளி கிழங்கு பாசிப்பருப்பு ரெண்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை இந்த உடனடி தோசையை ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த தோசையில் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இயற்கையாகவே இந்த தோசை ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக புரதச்சத்து மிக்க இந்த தோசையையும் இதுக்கேற்ற பர்ஃபெக்டான அஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய சைட் டிஷ்ஷையும் குயிக்காக இந்த வீடியோவில் பார்த்துடலாங்களா? அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான புதுவித ஆரோக்கிய சமையலுக்கு மறக்காம Suvaiyum Aarogyamum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் சக்கரவள்ளி கிழங்க நல்லா வாஷ் பண்ணிட்டு குக்கரில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி மூணு விசில் வரைக்கும் வேக வச்சிருங்க. சக்கரவள்ளி கிழங்குல ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பிளட் சுகர் லெவலை ரெகுலேட் பண்ணிடுது. சால்யூபிள் அண்ட் இன்சால்யூபிள் ஃபைபர் இதில் இருக்கிறதுனால நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இதில் பீட்டா கரோட்டின் நிறைய இருக்கிறதுனால நம்ம கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதாக இருக்குது. Vitamin A, C and manganese இருக்கிறதுனால நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை இதை அதிகப்படுத்துது. இதில் ஹை ஃபைபர் இருக்கிறதுனால நம்மளுடைய வயிற்றை எப்போவுமே ஃபுல்லாக வச்சுக்குது. ஸோ கிரேவிங்ஸ் எதுவும் வராமல் பார்த்துக்குது. ஸோ வெயிட் மேனேஜ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை அடிக்கடி உணவு சேர்த்துக்கலாம். வேக வச்ச சக்கரவள்ளி கிழங்க மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு குயிக்காக வேணும்னா சுடுதண்ணியில் ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. இப்போ அதே மிக்சர் ஜாரில் இந்த பாசிப்பருப்பையும் கூட கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போது ஒரு மிக்சர் ஜாரில் அரைச்சி வச்ச சக்கரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டு, பாசிப்பருப்பு பேஸ்ட்டு ரெண்டையும் கலந்து ஒரு தடவை அரைச்சி எடுத்து வச்சுருங்க. மாவை நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுடைய உடனடி தோசை மாவு ரெடி. இப்போ சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு ஒரு துண்டு இஞ்சி, மூணு க வரமிளகா, நான் காஷ்மீரி வரமிளகா எடுத்திருக்கேன், நீங்கள் நார்மல் வரமிளகா கூட ரெண்டு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா கட் பண்ணி இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அளவுக்கு வதக்குனதும் கொஞ்சோண்டு புளி இதோட சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு ஆறுன பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுடைய சுவையான டேஸ்டான தக்காளி கார சட்னி ரெடி. இப்போ கல் நல்லா சூடானதும் கரைச்சி வச்ச தோசை மாவில் தோசை சுட்டு எடுத்திங்கன்னா நம்மளுடைய சுவையான சக்கரவள்ளி கிழங்கு பாசிப்பருப்பு தோசை ரெடி. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான புதுவித ஆரோக்கிய ரெசிபிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.